ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலையில் எட்டுக்கை அம்மன் கோவிலில் பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொல்லிமலை வந்திருக்கோம். பாருங்கள், கொல்லிமலை அருவி பாருங்கள். மேலே இருந்து அழிக்கலை காட்டுறோம் பாருங்கள். எல்லாம் பிஸியாக குளிச்சுங்கிறாங்க பாருங்கள்.
பத்திரண்டாப்பா, பையன் மட்டும் கையை விட்டு எடுக்காத.
ம் ம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள்.
எடு எடு டக்குன்னு எடு.
அம்மா போய்ட்டு குளிச்சுட்டு வாங்க அருவியில்.
ஆ குளிக்க போகிறோம் போயிட்டு.
கொல்லிமலை கொல்லிமலை வந்திருக்கீங்களா?
ஆ கொல்லிமலை அருவி தண்ணியில் குளிக்க போகிறோம். பாய். நீங்களும் வந்து அது மாதிரி குளிங்க, என்ஜாய் பண்ணுங்க ஜாலியா.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க
பாய்.
பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலை கிரிவலம் அருள்மிகு அரப்பளீஸ்வரர் சிவன் கோயில் வந்திருக்கோம். கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் சிவன் கோவில். பாய் சொல்லுங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். பாய்.
கொல்லிமலை சிவன் கோயில் வந்திருக்கீங்களா?
ஆமாப்பா,
நல்லா காற்றடிக்குதுமா இங்கே?
அது கோபுரம் எடுப்பா, கோபுரம் எடு.
ம் நல்லா காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்று பயங்கரமாக அடிக்குது இந்த சிவன் கோயிலில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சாமி சிலைலாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சரஸ்வதி தாயார். பாய் சொல்லுங்க, என்னோட தரிசனம் பண்ணியாச்சா?
ம் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம்பா. இப்போ கிளம்புறோம் இன்னொரு கோயிலுக்கு போகிறதுக்கு. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், சிவன் கோயில் வந்துட்டோம். நான் எப்படி தரிசனம் பண்ணோம். இப்போ அடுத்த கோயில் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொல்லிமலைக்கு வந்திருக்கோம் கோயிலுக்கு. கை காட்டுறாரு. சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் கொல்லிமலை.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கொல்லிமலை ஈஸ்வரன் கோயில் போயிட்டுருக்கோம். எல்லோரும் ஆய் சொல்லுங்க அப்படி. Thanks, தேங்க்ஸ்மா.